திமுகவில் இணைந்த 18 பாஜக எம்எல்ஏக்கள் அதிர்ச்சியில் மோடி. அதாவது கர்நாடகாவில் 48 எம்எல்ஏக்களை குறிவைத்து ஹனி டிராப் முயற்சி நடந்துள்ளதாக அமைச்சர் ராஜண்ணா கூறினார். இது பற்றி நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்று பாஜக எம்எல்ஏக்கள் இன்று சட்டசபையில் சபாநாயகர் யூடி காதரின் இருக்கை அமர்ந்துள்ள போடியம் மீது ஏறி போராட்டம் நடத்தியதால் 18 பாஜக எம்எல்ஏக்கள் 6 மாதம் வரை அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டதோடு சபை காவலர்கள் அந்த எம்எல்ஏக்களை கூண்டாக தூக்கி சபைக்கு வெளியே கொண்டு சென்றனர். மேலும் கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி நடக்கிறது. முதல்வராக சீதாராமையா உள்ளார். துணை முதல்வராக டி.கே. சிவகுமார். முதல்வர் சீதாராமையாவின் அமைச்சரவையில் கூட்டுறவுத்துறை அமைச்சராக கே.என். ராஜா பொறுப்பு வகித்து வருகிறார். இந்த நிலையில் கே.என். ராஜாண்ணா கூறிய தகவல் சர்ச்சையை கிளப்பியது. அதாவது கர்நாடகாவில் ஹனி டிராப் வகையில் தன்னை சிக்க வைக்க முயற்சி நடந்தது போல் 48 எம்எல்ஏக்களை குறிவைத்து ஹனி டிராப் மோசடிக்கு முயற்சி நடத்தப்பட்டுள்ளது என்று சட்டசபையில் கூறி அதிர வைத்தார். அதாவது ஹனி டிராப் என்றால் பாலியல் குற்றச்சாட்டில் ஒருவரை சிக்க வைப்பதாகும். இன்னும் புரியபடி கூற வேண்டும் என்றால் பெண்களை பயன்படுத்தி ஒருவர் பாலியல் சர்ச்சையில் சிக்க வைப்பதாகும். அந்த பெண்கள் அரசியல் தலைவர்களுடன் நெருக்கமாக இருக்க வைத்து அதனை வீடியோ போட்டோவாக எடுத்து மிரட்டும் செயலாகும். கர்நாடகாவில் பல அரசியல் தலைவர்கள் ஹனி டிராப்பில் சிக்கி காணாமல் போய் உள்ளனர். ஆக இப்படியான சூழ்நிலைதான் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே.என். ராஜாவின் இந்த பேச்சு சர்ச்சையை கிளப்பியது. இதனை அடுத்துதான் ஹனி டிராப் தொடர்பான நீதி விசாரணை நடத்த வேண்டும், கர்நாடகாவில் முதல்வர் பதவி தக்க வைக்க காங்கிரஸ் தலைவர்கள் இதனை செய்து இருக்கலாம் என்று பாஜகவினர் இன்று சட்டசபையில் கோஷமிட்டனர். ஆனால் முதல்வர் சீதாராமையா மறுப்பு தெரிவித்தார். இதனை அடுத்து பாஜக எம்எல்ஏக்கள் சபாநாயகர் யூடி காதர் இருக்கையின் போடி மீது ஏறி கோஷமிட்டனர். அவர் மீது காகிதத்தை வீசி எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து சபை நடவடிக்கை உந்தகம் ஏற்படுத்தியதாக கூறி 18 எம்எல்ஏக்கள் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். மேலும் இவர்கள் அடுத்த 6 மாதம் கர்நாடக சட்டசபைக்குள் பங்கேற்க முடியாது. இதற்கான அறிவிப்பை சபாநாயகர் யூடி காதர் வெளியிட்டார். சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் அசோக், பாஜக எம்எல்ஏக்கள் அனைவரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் இடைநீக்கம் செய்யப்பட்ட 18 எம்எல்ஏக்களும் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.
ஏனென்றால் இந்திய அளவில் பாஜகவிற்கு சரிசமமான கட்சி என்றால் திமுக என்றுதான் பேசப்பட்டு வருகிறது. ஆகவே இவர்கள் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.